சத்தியமா தெரியலப்பா. ஆ போலாமா? சுத்தி பாருங்க, இதுதான் நம்ம திருவத்தூர் கோயில். எவ்வளோ க்ரௌடு பார்த்தீங்களா? Full crowd. இந்த போகலாம். ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க டேய். ஆ லைக் ஒருத்தர் பார்க்குறாங்க, யாருன்னு தெரியல. யூடியூப்னா
செய்யார் சிவா கார்த்தி நீ தான் டஃப் கொடுக்க போற போ.
டேய் கம்முறா. செய்யார் சிவா இதா ஆ அதோக்கிறாரா தலைவன், அதோக்கிறாரு போடுறா.
என்ன தல? ஆமா
ஆ அதோக்கிறாரு. ஆ
செய்யார் சிவா இருக்காரு, அவர் எப்பயோ வந்துட்டார்.
ம்
லைவ் போட்டுன்னே இருக்கிறாரு.
அவர் சேனலில் போடுவார், அவர் சேனலில் போடுவார் அவர்.
ஜி, அப்படி போய் உள்ள போலாம் ஜி.
எப்படியா
ப்ரோ
போலாமா? வலிக்குதா? எங்கடா போறாங்க?
உள்ளார போறாங்கப்பா. சாமி சாமி போங்க, ஓரமே
உள்ள போலாம். உள்ள போனா ஃப்ரீயா இருக்கும்டா.
வாடா போலாமா? ஒரே வாடா போலாம்டா, வாடா.
வெளிய தான்டா உள்ள போலாம். போ, வெயிட் பண்ணு.
என்னடா வெளியே போலாமா?
வெளிய போக போறாரா? டேய் ப்ரோ, உள்ள வந்தா உள்ள போலாம் வா ப்ரோ. க்ரௌட்லாம் நல்லா தான் சில்லுன்னு காத்து வருது.
டேய்
உனக்கு என்ன க்ரௌட் பிரச்சனை?
இங்க வேற உள்ள போய்க்குதுல்ல, வேலை காட்டுது.
வாடா. வண்டி மினிட்டா பவர் ஆஃப் இண்டிபி.
அதான் வேற ஒன்றும் இல்லை.
சரி வெயிட் பண்ணு. வெளியே எதனா ஒரு அங்க நேரா போ.
உள்ள போறான்.
எதிரில் ஒரு ப- படிக்கட்டு அங்க பத்துக்கோ. வரேன்.
சரி நான் வீட்டுக்கு போலாமா?
வெறுப்பாகுதுடா இங்க. என்னடா உள்ள போனா ஜாலியா இருக்கும். கட்டிட கட்டிட
வந்த ஒருத்தரும் போயிட்டான்.
ஏய் பேசணும்.
பத்துலாம் கைஸ். இதுதான் நம்ம திருவத்தூர் கோயில் லாஸ்ட் நாள், பத்தாம் பத்தாம் நாள் திருவிழா கைஸ். நான் பார்க்குறேன். இன்னைக்கு பார்த்தா லாஸ்ட் நாள் க்ரௌட் அதிகமாக இருந்திருக்கு.
ஆடி ஆடியன்ஸ்
காட்டி தானே இருக்கிறாங்க பாருடா.
ரெண்டு பேரும் வந்தோம், ரெண்டு பேரும் போயிட்டாங்க. இருங்க கைஸ், நம்ம வந்து திருவத்தூர் கோயில் வந்து பார்க்குறோம். லாஸ்ட் நாள் திருவிழா கொஞ்சம் கிராண்டாக நடக்கும். க்ரௌட் அதிகமாக இருக்கு பாருங்க. கோயிலுக்குள்ளே எவ்வளோ க்ரௌட் இருக்குன்னா வெளியே எவ்வளோ க்ரௌட் இருக்கும். எங்க போயிட்டியா? வெளியே எவ்வளோ க்ரௌட் இருக்குன்னா வெளியே போய் காட்டுறேன். உள்ள பூஜை நடந்துருக்கு.
எதை ஜி காட்டுற?
வேற
டிரைவர் அப்ப நான் முடிச்சுக்கிறேன். ஏய் சைடுல வர, சைடுல வராடா.
ஏறா உள்ளலாம் கேட்கலாம். என்னடா போட்டோ வீடியோ எடுத்து வச்சுக்கிறா.
வேணுமா வீடியோ?
பக்கம் போகிறோம், பேக் சைடு வந்து போகிறோம். இங்கே என்ன இருக்குன்னு தெரியல, ஒரே நிமிஷம் இருங்க. இங்கே வந்து ஒன்றும் இல்லை போகுது. போகலாம், உள்ளே போகிறோம், சுற்றி பார்க்குறோம் கோயில். நம்ம யாரும் பார்க்கல, இருந்தாலும் சும்மா சொல்லுவோம்.
யார் இது பாக்குறது?
என்னடா ஒரு காட்சியில் எடுத்து பார்ப்பாங்க. திருவத்தூர் கோயிலை பற்றி போட்டாங்கன்னா வந்துடுவோம். வேலைஈஸ்வரர் கோயில்னு செய்யாரும் போடுங்க. திருவண்ணாமலை மாவட்டம். கோபுரம் இருட்டில் சரியாக தெரில. நீ தான் லாஸ்ட் திருவிழா. ஏன்னா ஒருத்தர் இருந்தால் கூட பரவாயில்ல, என்ன சொல்லலாம். ஒருத்தரும் பார்க்கல, சரி ஒருத்தர் பார்க்குறாங்க. நம்ம வந்து கோயிலுக்கு பேக் சைடில் போகிறோம், சுற்றி பார்த்துன்னு இருக்கிறோம். என்னடா என்ன கலாய்க்கிறீங்க? இந்த பக்கம் அந்த க்ரௌடு வரல, வெளி சைடு ஃபுல் க்ரௌடு. கோயில் சுற்றி பார்த்துன்னு இருக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்களா பெரிய பெரிய இடமா இருக்குது. பின்னாடி நம்ம எங்களுக்கு பின்னாடி வந்துருக்குறாங்க க்ரௌடு. எர்ரா என்ன கேள்வி? நம்ம கோயிலை சுற்றி பார்க்க போகிறோம். இந்த பக்கம் தான் க்ரௌடு இருக்க போகுது. இல்லை என்ன பண்ணுறீங்க?
ஃப்ரெண்டு ஒருத்தன் வரான்றான், அதான்
வர சொல்லு. எங்கே தான் போனான்
அவன் போயிட்டான்.
வீட்டுக்கா?
எல்லாம் எங்க போனான்னு தொலைஞ்சிட்டு இருப்பான்.
அங்கே நின்றுந்தான்.
அப்புறமா போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் தேடலாம்.
டேய் தொலைஞ்சிட்டான் தேடலாம் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து. இதாங்க செய்யாறுலேயே பெரிய கோயிலாக இந்த கோயில் மட்டும்தான், வேறு எந்த கோயிலுமே சொல்ல முடியாது. ஏன்னா இந்த கோயில் தான் பெரிய கோயில்னு சொல்கிறாங்க. சொல்கிறாங்கல்ல, ஆமாங்க அதுதான் பெரிய கோயில் தான், நம்ம தான் சொல்கிறோம். ஏன்னா பெரிய கோயில் தான் திருவத்தூர்லேயே இது. செய்யாறில் இது இதோட பெரிய கோயிலாம் கிடையாது. பார்க்காதவங்க பாருங்கள். C S K team very strong this year ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி will hit six trophy hundred percent confirm bro. C S K ஃபேனாக இருந்தாலும் இன்றைக்கி கோயில் வந்துடும் ப்ரோ. அதனால தான் ப்ரோ இன்றைக்கி லைவ் போடுறேன், கோயில் கோயிலோட லைவ் போடுறேன், வேறு ஒன்றும் இல்லை.
கழுத்துல பட்டை போட
மிச்ச நாளாக சிஎஸ்கே அப்டேட் தாங்க வரும். நீங்கள் வந்து சும்மா கோயிலுக்கு மட்டும் தான் போடுறேன்.
இன்றைக்கி வந்து லாஸ்ட் திருவிழா, வருஷத்துக்கு ஒன் டைம் தான் வரும் இந்த திருவிழா. பத்து நாள் வரும்.
அங்க முடிச்சுட்டு இங்க வரணும் இல்லையா?
இரா ஒன்று குத்துனுங்கிறேன், என்னடா நீ? பத்து வருஷத்துக்கு ஒரு பத்து நாள் வரும்.
ஏழு பேர் பாக்குறாங்க.
ஏழு பேரா? ரெண்டு பேரா? டேய் நீயே பாப்பாங்களா? நம்ம காய்ஸ்லாம் பொறுமையாக தான் வருவாங்க. Confirm bro, confirm bro, confirm அடிப்பாங்க ப்ரோ சிஎஸ்கே. எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் வந்து பவுலிங் கொஞ்சம் யூனிட் கம்மியாக இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணால் போதும். விடுங்க கைஸ், அந்த அப்டேட் வந்து அவங்க அப்புறம் உங்களுக்கு தரேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு வந்துக்கிறோம். இது வந்து சிவன், அந்த அளவுக்கு தெரில, இருந்தாலும் ஃபோன் ரெண்டு ஆக மாட்டுது.
ஒன்று தான் என்ன ஆச்சுடா?
யாராவது கமெண்ட் பண்ணிட்டாங்க அதுபடி. I am winning bro.
Waiting bro I P L twenty
சரி confirm bro. இன்னும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் ஆக போகுது ப்ரோ. ஐபிஎல் அடுத்த மாதம் மார்ச் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுன்னு சொல்லிக்கிறாங்க. பார்ப்போங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம். கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும். நம்ம கோயிலை சுற்றி பார்க்க வந்துக்கிறோம். ஃபுல் க்ரௌடாக இருக்குது.
ஆகாத்தா
யார்? நாக இது நாகப்பாம்பு, நாகம்மான்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம கோயிலுக்கு போகிறதுல கொஞ்சம் லைவ் வீடியோ போடுறோம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். நான் ஒரு சின்ன யூடியூபரு
பண்ணிடலாம் பண்ணிடலாம் லேசா பண்ணி.
ப்ரோ. கன்ஃபார்மாக அடிக்கும் ப்ரோ. இந்த வருஷம் சாம்பியன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் இன்னும் கொஞ்சம் பவுலிங் டீம் நீங்கள் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா கன்ஃபார்மாக சொல்லிடலாம். பார்ப்போம் நடக்குது. இன்னும் கொஞ்ச நாள் தெரிஞ்சிடும். மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஏ அவனுங்களாம் வரேன்.
நம்ம வந்து கோயிலுக்கு ஃப்ரண்ட் சைடே ஒன்று போகிறோம். நேரத்தில் ஃபுல் க்ரௌடாக இருக்கும். ஃப்ரண்ட் சைடில் கேமரா அலோடுன்னு சொல்லாங்க ஃபஸ்ட்டு. இப்போ வந்து ஊற்றுறாங்க லாஸ்ட் திருநாள். எல்லாம் ஃபுல் கோ கோயிலாக தான் இருக்குது. இந்த பக்கம்லாம் யாரும் பார்க்கல, இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. இங்கேருந்து கோபுரம் நல்லா ஃபோட்டோ கோபுரத்தை அவன் ஒருத்த கேட்டான், அவனுக்கு அனுப்பிச்சுடணும்டா. அவனும் வரேன்னா நான் வந்துட்டேன்ல, அதான் வரலன்ட்டான். சரி விடு, நம்ம என்ன பண்ணுறது. மல்லி மல்லியா கோயில் வந்தா அந்த பாட்டை கேட்குது. என்னடா பண்ணுற, ஜூம் பண்ணி எடுக்கிற, இப்படி வந்துடு. கேமரா தப்பா
அப்படியா?
இது சும்மா இப்படி வச்சுக்கோ.
செல்ஃபி எடுக்க சொல்றியா?
ஆ எடு எடு. இருங்க கைஸ், ஒரு ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்து வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் போகிறேன். வெளிச்சம் இருக்குது, வெளிச்சம் பார்க்கவா? நம்ம வந்து இந்த திருத்திரு கோயில், வேதேஸ்வரர் கோயில் லாஸ்ட் நாள் வருஷத்துக்கு ஒரு நாள் இருக்கும். ஃபுல் பார்த்தா ஃபுல் க்ரௌடில் இருக்கேன் பாருங்க. ஆமாம், எங்கேயோ இருக்கு கைஸ், ரொம்ப உள்ள இருக்கிறாங்க போங்க. Full crowd. ஆ தெரில, எனக்கு தெரியல சாமி. உள்ள லைட் பார்த்தீங்களா? லைட்டுன்ற
எனக்கு தெரிஞ்சு யாரு தெரியுமா பாக்குறது? யாரு பாப்பா இத? ரெண்டு ரெண்டு அக்கௌண்ட் லைக் பண்ணிடுறாங்க.
அடி வர ஃபுல்லாக ஜூமில் இருக்குதா?
யாருல வீடு எடுக்கிற?
இன்னும் வீடியோ இன்னும் எடுக்கலையே.
என்னையே எடுக்கிறேன்னு கேக்குறேன்.
நம்ம வந்து வெளியே போக போகிறோம் கைஸ். இங்கே தான் பட்டிமன்றம் நடக்கும், சிறப்பு பட்டிமன்றம். யாரோ ஒரு மக்கள் வந்து ஒரு ஒரு போட்டுருக்காரு. இவர் தான் எக்கனாமிக்ஸ் வாத்தியாரா, நம்ம வாத்தியாரா.
ஊருக்கு வெளியே போ. இதோ
இவரை சும்மா ஒரு பேச்சு காமிச்சிடுறேன். இப்போதான் எங்களுக்கு எக்கனாமிக்ஸ் வந்தார். இவங்க திரும்பி இவர் தான் பார்த்துங்க. மூஞ்சி காட்டுதா இல்லையா? ஆ ஓகே. அவர் காட்டல. எக்கனாமிக்ஸ் வந்தார்.
అష్టౌ వసంతాన్ తిష్టంతు. శ్రీమత్సురాసురమునివర సిద్ధ విద్యాధర దేజ యక్షరాక్షర గరుడ గాంధర్వ కిం పురుష భూత ప్రేత విషాచ సిద్ధ యోగిని ఢాకిని బ్రహ్మరాక్షస వీతరాగ విషమలోకన నామర్గ పక్షిస్థావర జంగమ భూలోక భువర్లోక సువర్లోక మహర్లోక సనోలోక తపోలోక సత్యలోకాఖ్య
ஒண்ணுமே கேட்க ஒண்ணுமே கேட்க ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க இல்லை,
ஏதோ ஸ்பீக்கர்ல சொல்றான்.
బ్రహ్మాండ గుణవాండ రుద్రాండ
எதனா புரியுதா?
ஊரில் இருக்கிற ஜனம்லாம் இங்கே தான் இருக்கும் போல்தே.
విషాండ రాగురాండ అంతరండ బహిరండ అతల వితల సుతల మహాతల రసాతల తలాతల పాతాళాఖ్య
ஆ வீட்டில் சாப்பாடு ஆக்காமல் கிளம்பி வந்துட்டாங்க போல்து எல்லாம். ஆ
ஏம்பா பத்து டோக்கன் வாங்கி
పాతాళ వాసుకి కార్కోటక శంఖపాల మహాపాల
ஆ வீட்டில் பாருங்க, இந்த திருவத்தூர்ல இருக்கிற ஜனம் மொத்தமே இங்கே தான் இருக்குது.
நெட் எடுக்குதா?
గుళిక మహానాగా
ஃபுல் க்ரௌடு. வெளியே போனால் அதுக்கு மேலே இருக்கும். ஏன்னா உள்ளே இருக்கிறத தான் உங்களுக்கு இது வரைக்கும் காட்டிக்கிறேனே. நான் வெளியே இருந்து வரும்போது வீடியோ எடுக்கல, லைவ் போடல. கோயில் உள்ள தான் லைவே போட்டேன்.
நான் சரி போய் பார்த்து
கோபுரம்
நான் வெளியே போய் சுத்தி பார்த்து
சிவன் கோயில் கைஸ் இது. திருப்பி அடுத்த வருஷம் தான் அந்த வீடியோ வரதுக்கு அப்புறம் வரும். பார்க்காதவங்க பாருங்கள்.
அப்படியா? சரி உள்ள வா, உள்ள வா.
ஏழாம் தேதி நான் வந்து உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். ஆனால் தேரி சீட்டு மட்டும் தான் போட்டேன். உள்ள கோயிலுக்குள்ளே வரும்போது வீடியோ எடுக்கல, நான் அப்போ அலோடு பண்ணல. இந்த காக்கி சட்டை, இந்த காக்கி சட்டையில் போடணும்.
இருக்கல இங்க ஒருத்த வரான்ல, என்ட்ரன்ஸ் தாண்ட இருக்கான்,
எங்கே வரண்ணா
என்ட்ரன்ஸ் தாண்ட இருக்கானா? ஹைட்டா இருப்பான் பாரு.
கோயில் உள்ள வர சொன்னியா?
உள்ளதான் வர சொன்னேன்.
இந்த பக்கம் தான் என்ட்ரி.
ஆஹா, என்ன எங்க போற? ஃப்ரெண்ட்ஸ் கூடயா? ஆ சரி, போயிட்டு பார்த்துடா. ஃப்ரெண்ட்ஸு கூடயா? ஊருக்கு எங்க? காலேஜ் ஃப்ரெண்டா? ஊருக்கு எங்க?
ஆ, எங்க ஊருக்காங்க தான்.
ஆஹா.
பாத்தியா? சரி, போயிட்டு இந்த செருப்பு விட்டு உள்ள வருவாங்களா?
ஆ சரி.
அங்க இருக்குடா.
டேய்,
ஒரு நிமிஷம் இரு ப்ரோ. சொல்லு ப்ரோ.
சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
எதுவுமே கேட்கல. நீ என்ன தெரியுமா பண்ற? சிஎஸ்கே லைவ்ல தெரியும்டா எங்க இருக்கோன்னு.
ஏய் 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 ஏய்
அத
அதை ஒரு வெங்காயம். டேய், உள்ள வர சொல்கிறான். டேய், எங்க இருக்கிறான்? எங்க நான் கரெக்டா
ப்ரோ, நீ எங்க ப்ரோ இருக்க? இந்த செருப்பு விட்டு உள்ள வருவாங்களே, இது ஒரு பெரிய கதவு இருக்கும்.
என்ட்ரிடா, கீழே இருக்கிற என்ட்ரி சொல்கிறான். உள்ள வர என்ட்ரி, கோயிலுக்கு என்ட்ரி உள்ள வர சொல்கிறான்.
ஆ, என்ட்ரி உள்ளவா ப்ரோ? உள்ள வரியா இல்லையா ப்ரோ? என்ட்ரன்ஸ் உள்ள வாடா, உள்ள வா.
உள்ள வர சொல்லுவாங்க, பார்க்க உள்ள தான் நீங்கள் சொல்லு. வர வழியில் என்ன எங்கே வரணும்?
வெளிதான் நிக்கிறேனா? செருப்பா ஒண்ணு விட்டுனுக்குற. சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
அவன் இப்படியே காமிச்சா என்ன தப்பா நினைக்க மாட்டாங்க. ஆஃப் பண்ணிட்டா? ஆ இருங்க, ரெண்டு பேர் பார்க்குறீங்க, அதுக்காகவே திருப்பி திருப்பி காட்டுறதாக்குது.
ஏன் நூறுரூபா
ஃபுல் க்ரௌடு. வெளியே போனோம். நான் எங்கடா வரணும்? சரி விடுங்க, அது விடுங்க. இங்கே எழுதி ஏதாச்சும் படிங்க. எவ்வளோ நேரம் உள்ளே காமிச்சிருக்காரு. வட்டிங்கன்னு ஒருத்தர் விட போயிட்டாருப்பா. வரையப்பட்ட சிற்பம் டிராயிங். இந்த பக்கம் எடுத்து காட்டுறேன்.
சரிங்க guys, நான் வெளியே போகிறோம்.
எப்படா போக முடியும்?
போனா
நானும் தெரியாது தட்டா புடிங்கி.
போகலாம். உள்ளே சுற்றி சுற்றி போகிற சுற்றி கைஸ், அதான் நம்ம வெளியே போகிறோம்.
அடுத்த இலக்கு
டேய் அடுத்த இலக்கையை சுற்றி பார்க்கறது. ஆ
பிப்ரவரி ஃபோர்டீன் சேர்பேட்டுக்கு அப்படி எதுனா
டேய் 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 இப்படிலாம் சொல்ல முடியாதுடா.
எதுக்கு இங்க வந்த இந்த மாரி இந்த அளவுக்கு இருக்குமா?
அது முன்னாடி ஒரு சொட்டை தலை இருக்குது.
வேஸ்ட் ஆயிடுச்சுல. இப்படி ஏறிடலாம்.
ஏன் ஃபோனு சார்ஜர் இல்லாமல் போட்டு போகுது.
ஏய் பாப்பா
இப்படி போனால் குட்டீஸ் பார்த்தீங்களா?
பாப்பா என்ன மறைக்கு
குட்டீஸு ஆ பாப்பா தான் கட்ட குட்டீஸ். போகிறேன் பாய், போ பாய். நம்ம வந்து இப்போ செப்பல் போட வந்துக்கிறோம் கைஸ். செப்பலை போடும் செப்பல் விட்டு போயிடுவாங்க. என்ன பண்ணுற? இல்லை எல்லாருக்கும் அப்படி தான். ஏன்னா செப்பலை காணோம்.
எது உன் செருப்பு?
வாங்களா அந்த இந்த படத்தில் சொன்ன மாதிரி காமெடியாக போச்சுடா. பார்க்குறாரு. எந்த பொருள் எடுத்தாலும் டுவெண்ட்டி ருபி தேர்ட்டி ருபி.
ஒரு நல்ல பொண்ணா பார்த்து ப்ரொபோஸ் பண்ணலாம்.
டேய் செப்பலை நான் கீழே இருக்கிறேன்.
ஐடியா வாங்கிக்கலாம் வா.
முந்நூறுபாடா, ஒரு மாதம் கூட ஆகலடா
ஆஃபர்ல இன்னொரு போடுவாங்க வா. பிப்ரவரி ஃபோர் இந்த ஆஃபர்ல
ப்ரோ.
அந்த பொண்ணுக்கு செருப்பு காணோம்னு மெசேஜ் பண்ணு.
தப்பு ப்ரோ.
அந்த பொண்ணு வாங்கி
டேய் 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 அநியாயம்டா அதெல்லாம் ப்ரோ. வாங்கி ஒரு வாரம் கூட அவ்வளோ ப்ரோ செப்பல். அதுக்குள்ளேயே என் செப்பல் ஏதோ களவாண்டி போயிட்டாங்க. கேபிள் சூரிய ஒரு படத்தில் சொல்லுவாருங்க, இந்த காமெடி கேட்டிங்களா? இந்த செப்பல் அந்த செப்பலை ஒன்றாடான்னு ஒருத்தர் கேட்பாங்க ஒரு கோயில் வாசல் விட்டு போகும்போது. பாயும் புலின்னு நினைக்கிறேன் அந்த படம் பேர். அந்த மூவியில் பாருங்களேன், அதே நிலமா இதுக்கும் எதுவுமே உள்ளே தான் விட்டு வந்தேன் செப்பல். சக ஷூ போட்டணும் இல்லை, ஷூ போட்டுருந்தா ஷூவோட போயிட்டு இருக்கும் போது. அப்பா கோயிலுக்கு வரும்போது கொஞ்சம் உஷாராக இருங்க மக்களே. நீ நமக்கே இந்த நிலைமை யூடியூபருக்கு, உங்களுக்கும் என்ன நிலைமை நடக்கலாம், கொஞ்சம் உஷாராக இருங்க.
பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் விட்டு போயிட்டுக்கிறேன்.
இவன் போட்டு வந்துக்கிறான் ஷூ, இவன் ஷூவை விட்டு போயிட்டுக்கிறான், நம்ம செப்பல் வந்து போட்டு போயிட்டுக்கிறான். இருந்தாலும் நமது புது செப்பல் தான். ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் தான் ஆகுதே தவிர அதிகமாக யூஸ் பண்ணலாம் செப்பலை. பார்த்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணுவான்னு யாருக்கு தெரியும்? நம்பிக்கை தான் வாழ்க்கை, எதுவும் கடந்து போகும்.
சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை கைஸ், அந்த மாதிரி தான் பண்ணிட்டாங்க. நான் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன், என் சப்பலை காணுன்ட்டு. அவர் வந்து கண்டுபிடிச்சி தர போகிறாரு போலீஸ் ஆஃபீஸரு. பார்ப்போம். நான் காமெடி பண்ணுறேன் நினைக்காதீங்க, சும்மா ஃபன் தான் கைஸ் பண்ணுறேன். என் சப்பலை களவன்ட்டானே கைஸ், எனக்கு அதான் கைஸ் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. வாங்கி ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆயிருந்தா கூட பரவாயில்ல, வாங்கி ஒரு மாதம் கூட ஆகலையே முழுசா, அந்த ஒரு கஷ்டமாக தான் இருக்குது எனக்கு. பாருங்க ஃபுல் க்ரௌடு.
ஜி என்ன வாங்கிட்டு போகணும் ஜி?
என்ன வாங்கலாம்?
ஸ்வீட்டு எது வேணா ஸ்வீட்டு மிக்சரு
ஃப்ரீ ஃபயரா வீட்டுக்கா? பையன் சொன்னாங்கன்னா டேய் அவங்க சொல்லுவாங்கடா, அதெல்லாம் வாங்கக்கூடாதா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்கிட்டு வந்துட்டு
வாங்கிட்டு போய் கொடுப்போம். அப்புறம் வாங்கிட்டு போயிடலாம்.
ஆ என்னண்ணா
வாங்கிட்டு போகலாம். ஸ்வீட்டு மிக்சர் எதுனா
யாரா நீ வீட்டுக்கு வாங்கிட்டு போறேன்ட்டு பரவாயில்ல, காசு குத்தம் சொன்ன வாங்கிட்டு வந்து இல்லையா? ஆ ஆ
காசு இருக்கு ஜி.
ஃபுல் க்ரௌடு கைஸ்.
என்ன ஜி போயினே இருக்கிற?
எங்கே போகலான்றப்பா?
வாங்கணுமே.
சும்மா சுற்றி பார்க்கண்டா.
அது லாஸ்டா போகும்போது சுத்தி பார்த்துக்கலாம். நீ வா,
சரி நாங்கள் திரும்பி அபவுட் பண்ணுறோம். கட் பண்ணிட்டோம் லைவை
கட் பண்ணு. என்ன ஒரு
கைஸ். அவ்வளோதான் கைஸ், லைவ் இதோட முடியுது. இந்த வீடியோ இந்த லைவ் தான் பார்த்துருங்க. கோயில் இங்கேருந்து கோபுரம் தெரியுதா பாருங்க.
கட் பண்ணு ப்ரோ.
ஐயோ ப்ரோ கோபுரம் தெரிய காமிச்சிட்றேன். வியூவர்ஸ் ஒருத்தர் இருக்காரு. நீங்கள் போயிட்டீங்கன்னா லைவ் கட்டு ப்ரோ. லாஸ்ட்டு ஃபைனல் டச் வந்துட்டாச்சு. ஃபுல் க்ரௌடு தான்.